Netherlands என்பது வடமேற்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். வடக்கிலும் மேற்கிலும் வடகடலும், தெற்கில் பெல்ஜியமும் கிழக்கில் ஜெர்மனியும் இதன் எல்லைகளாக அமைந்துள்ளன. இது பெல்ஜியம், ஜெர்மனி, ஐக்கிய ராஜ்யம் ஆகியவற்றுடன் கடல்சார் எல்லைகளையும் கொண்டுள்ளது. ஹாலந்து என்ற இன்னும் ஒரு பெயரும் இதற்குண்டு. குளிர்ந்த காற்று, குறுக்கும் நெடுக்கும் ஓடும் வாய்க்கால்கள், அதிலோடும் படகுகள், வண்ணத்து பூச்சிகள், காற்றலைகள் என்று அழகியலை கொண்டது Netherlands. இது சின்ன நாடு என்றாலும் 1.8 கோடி மக்கள் இங்கு வாழ்கின்றனர். இவர்கள் டச்சு மக்களாக அறியப்படுகின்றனர். உலகளவில் Netherlands நெருக்கமான மக்கள் தொகை கொண்ட நாடாக அறியப்படுகின்றது. ஒற்றையாட்சி அடிப்படையில் அமைந்த நெதர்லாந்தானது நாடாளுமன்ற மக்களாட்சி முறையை கொண்ட ஒரு நாடாகவும் காணப்படுவதுடன் இதன் தலைநகரமாக Amsterdam நகரம் திகழ்கின்றது. புவியியல் அடிப்படையில் இதன் அமைவிடத்தை பார்க்கும் போது தாழ்நில பகுதி என்றே குறிப்பிட வேண்டும். அதாவது இதன் 25% நிலப்பகுதி கடல் மட்டத்துக்கு கீழ் அமைந்துள்ளதுடன் 25% மக்கள் அப்பகுதியில் வாழ்கின்றமையும் முக்கிய அம்சமாகும். அத்துடன் அதன் 50% நிலப்பகுதி கடல் மட்டத்தில் இருந்து 1 மீட்டருக்கு உட்பட்ட உயரத்தில் அமைந்துள்ளதுதான் Netherlands என்ற பெயர் வரவும் காரணமாக அமைகிறது. டச்சு மொழியிலும் வேறு பல ஐரோப்பிய மொழிகளிலும் இதன் பெயர் தாழ்ந்த நாடு எனும் பொருள் கொண்டதாக பார்க்கப்படுகின்றது. கடல் மட்டத்துக்கு கீழ் அமைந்த நிலப்பகுதிகளில் பெரும்பாலானவை மக்களின் நடவடிக்கைகளினால் ஏற்பட்டவை. குறிப்பாக பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியில் கட்டுப்பாடற்ற முறையில் இடம்பெற்ற முற்றா நிலக்கரி அகழ்வினால் இப்பகுதிகள் பல மீட்டர்கள் தாழ்ந்து போனதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. உலகில் மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள நாடாகவும் காற்றலைகளுக்கு பெயர் போன நாடாகவும் ஐரோப்பாவின் மிகப்பெரிய துறைமுகமான ராட்டர்டாம் துறைமுகத்தை கொண்டுள்ள நாடாகவும் இது திகழ்கின்றது. ollanthar என்ற பெயரில் தெற்காசிய நாடுகள் பலவற்றை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த நெதர்லாந்தின் வரலாறு ரோமானிய ஆட்சி காலத்திலிருந்து ஆரம்பமாகிறது. ரோமானிய சக்தி வீழ்ச்சியடைந்து இடைக்காலம் தொடங்கிய போது ஐரோப்பாவில் அதிகம் ஆதிக்கம் செலுத்திய ஜெர்மனிய மக்கள் தாங்கள் ஒன்றிணைவதற்காக குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்பை தெரிவு செய்து கொண்டனர். இதன்படி வடக்கு மற்றும் கடலோர பகுதிகளில் பிரீஷியர்கள், வடகிழக்கில் லோசாக்சன்கள் மற்றும் தெற்கில் பிரான்சியர்கள், இடைக்காலத்தில் கரோலியங்கன் வம்சத்தின் சந்ததியினர் இப்பகுதியில் ஆதிக்கம் செலுத்தி வந்ததுடன் இந்த ராஜ்யத்தை ஐரோப்பியா முழுவதும் விரிவுபடுத்தினர். இவ்வாறான நிலையில் பர்கண்டி டியூக் லோயர் எனும் மன்னன் 1433 பெரும்பாலான தாழ்நில பகுதிகளில் கட்டுப்பாட்டை கைப்பற்றினார்.
இவ்வாறு கைப்பற்றப்பட்ட நிலப்பரப்புகளை ஒன்றிணைத்தே நவீன பெல்ஜியம், லக்சம்பர்க் மற்றும் பிரான்சின் ஒரு பகுதியை உள்ளடக்கிய Netherlands ராஜ்யத்தை உருவாக்கினார். பிற மன்னர்களின் ஆதிக்கத்தில் இருந்து Netherlands 80 ஆண்டுகால தொடர் போராட்டத்தின் விளைவாக 1648ஆம் ஆண்டு சுதந்திர விடுதலைக்கு பின் கடல் வல்லரசர்களாக திகழ்ந்த இவர்கள் 15,000க்கும் அதிகமான வணிக கப்பல்களை கொண்டிருந்தனர். 1667களில் டச்சு பொற்காலம் ஆரம்பித்த போது அதன் உச்ச நிலையில் வர்த்தகம், தொழில், கலைகள் மற்றும் அறிவியல்கள் சிறந்த நிலையில் இருந்தன. இதனால் உலகளாவிய பணக்கார டச்சு பேரரசு உருவாக்கப்பட்டதுடன் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தொழில் முனைவோர் மற்றும் வர்த்தகத்தின் அடிப்படையில் தேசிய வணிக நிறுவனங்களில் ஆரம்பம் மற்றும் மிக முக்கியமான ஒரு நாடாக Netherlands மாறியது. பல பொருளியல் வரலாற்றாய்வாளர்கள் நெதர்லாந்தே உலகின் முதலாவது முழுமையான முதலாளித்துவ நாடு என்றும் தொடக்க கால ஐரோப்பாவில் நெதர்லாந்திலேயே அதிக செல்வம் பொருந்திய வணிக நகரமும் முழுமையான முதல் பங்கு சந்தையும் இருந்ததாக கூறுகிறார்கள். இவ்வாறான நிலையில் இங்கிலாந்து பொருளாதார போட்டி நாடாக உருவானது. டச்சு சமூகத்தில் இரு பிரிவினரிடையே எதிர்ப்பு உணர்ச்சி வளர்ச்சி பெற்றது. Netherlands குடியரசு இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக இடம்பெற்ற அந்நியர் ஆதிக்கத்தில் 1806ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நெப்போலியன் பொனபார்ட்டின் ஆக்கிரமிப்புக்குள்ளானது. அவர் தன் தம்பியை நெதர்லாந்தின் மன்னனாக அறிவித்து ஆட்சி நடத்தினார். பின் 1813ஆம் ஆண்டு பல்வேறு தோல்விகளினால் நெப்போலியன் தன் படைகளை விலக்கிக் கொள்ள Netherlands விடுதலை பெற்றது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியின் ஆட்சிக்குள்ளாகி பொருளாதார ரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் பிறகு மீண்டும் சுதந்திரம் பெற்றது. இவ்வளவு அடிமைத்தனம், பொருளாதார பாதிப்பு என்பதையெல்லாம் தாண்டி உலகின் முக்கிய சுற்றுலா தலமாக Netherlands மாறியுள்ளது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மக்கள் மகிழ்ச்சியாக வாழும் நாடுகள் பட்டியலில் முதல் 5 இடத்திற்குள் Netherlands வந்துவிடும் அளவிற்கு வளர்ச்சி கண்டுள்ளது. நெதர்லாந்தில் ஒல்லாந்து இனத்தவர்களே அதிகளவில் வாழ்கின்றனர். இங்கு இரண்டாம் உலகப் போரின் பின்னர் அதிகளவான ஆசிய, ஆப்பிரிக்க நாட்டினர் குடியேறியுள்ளனர். உலகின் அதிகளவான மக்கள் அடர்த்தி கொண்ட நாடு Netherlands. ஒல்லாந்த மொழி எனப்படும் டச்சு மொழியே இந்நாட்டின் அரசகர்ம மொழியாகும். ரோமன் கத்தோலிக்கம், புரொட்டஸ்தாந்து, இஸ்லாம் மதங்களை பின்பற்றுபவர்களும் எந்த ஒரு மதத்தினையும் பின்பற்றாதவர்களும் பெருமளவில் வாழ்கின்றனர். ஐரோப்பிய பொருளாதாரத்தில் Netherlands முக்கிய இடம் வகிக்கிறது. இன்று வரையில் முதலாளித்துவ பொருளாதாரத்தை பின்பற்றும் நாடாக பார்க்கப்படும் அதேவேளை கப்பல் கட்டுதல், மீன்பிடி, வர்த்தகம் போன்ற துறைகளின் மூலம் பொருளீட்டி வருகின்றது. காலனித்துவ காலத்தில் கைப்பற்றிய நாடுகளில் இருந்து வளங்களை சுரண்டிய நாடுகளில் ஒன்றாகும். இந்நாட்டின் நாணயம் யூரோவாகும். உலகில் மன்னராட்சி நடைபெறும் நாடுகளில் ஒன்றாக இது பார்க்கப்பட்டாலும் இங்கு நாடாளுமன்ற ஆட்சி முறையே நடைபெறுகின்றது.
மன்னர் நாட்டின் தலைவராக இருந்த போதிலும் அதிகாரங்கள் வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமரிடமே காணப்படுகின்றன. Netherlands மாகாணங்கள் என அழைக்கப்படும் 12 பகுதிகளால் பிரிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவுகள் ஒவ்வொன்றும் அரசின் ஆணையாளர்கள் எனப்படுபவர்களால் நிர்வாகம் செய்யப்படுகின்றது. லிம்பர்க் மாகாணத்தில் மட்டும் இவர்கள் ஆளுநர்கள் என அழைக்கப்படுகின்றனர். எல்லா மாகாணங்களும் முனிசிபாலிட்டி எனப்படும் துணை பிரிவுகளால் பிரிக்கப்பட்டுள்ளன. நெதர்லாந்தில் ஆடப்படும் அனைத்து விளையாட்டுகளிலும் புகழ் பெற்று விளங்குவது கால்பந்தாகும். ஹாக்கி மற்றும் கரப்பந்து அடுத்த இடத்தில் இருக்கின்றது. கால்பந்து உலகக்கோப்பை போட்டிகளில் 3 முறை, அதாவது 1974, 78, 2010 என இறுதிப் போட்டி வரை முன்னேறி இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது Netherlands. ஐரோப்பிய கால்பந்தாட்ட போட்டிகளில் ஒரு கிண்ணத்தை வென்றுள்ளதுடன் நெதர்லாந்தில் ஆண்கள் அணி ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகளில் 3 முறையும் ஒலிம்பிக் தங்கத்தை 2 முறையும் வென்றுள்ளது. ஹாக்கி உலக கோப்பை போட்டிகளில் நெதர்லாந்தில் பெண்கள் அணி 6 முறை வெற்றி பெற்றுள்ளது. இப்படி பல பெருமைகளை பற்றி நாம் பட்டியலிட்டுக் கொண்டே சென்றாலும் Netherlands என கூகுளில் நாம் தேடினால் முதலில் வந்து நிற்பது மிகப்பெரிய காற்றலையின் படங்களே. இந்நாடு காற்றலைகளின் மூலம் நாட்டின் பெரும்பான்மையான மின்சாரத்தை தயாரித்து வருகின்றது. கடந்த 200 வருடங்களுக்கு முன் விட்டுச் செல்லப்பட்ட 1000 காற்றலைகள் இன்றும் இங்கு இருக்கின்றன. டச்சு காற்றலைகள் எனப்படும் குறித்த காற்றலைகள் 11ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டவையாகும். முதலில் இவை தானியங்களை அரைக்க பயன்படுத்தப்பட்ட நிலையில் பின்னர் தாழ் நிலங்களில் இருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கும் சதுப்பு நிலங்களை வெளியேற்றுவதற்கும் மிகவும் முக்கியமானதாக மாறியது. 14ஆம் நூற்றாண்டில் நெதர்லாந்தில் 10,000க்கும் மேற்பட்ட காற்றலைகள் காணப்பட்டன. இன்று சுமார் 1000 காற்றலைகள் மட்டுமே எஞ்சியிருக்கின்றன. இதனாலேயே அவை ஒரு பிரபலமான சுற்றுலா அம்சமாக காணப்படுகின்றன. உலகின் மிக சிறந்த பூக்கள் தோட்டங்களில் ஒன்றான ஹீஃப்கென்ஹாவ் இங்குதான் காணப்படுகின்றது. வசந்த காலங்களில் 1 கோடிக்கும் அதிகமானோர் இங்கு வளர்க்கப்படும் துலிப்பூக்களை பார்வையிட வருவார்கள். ஐரோப்பாவின் தோட்டம் என அழைக்கப்படும் Netherlands தான் உலகில் அதிகமான பூக்கள் விற்பனை செய்யும் நாடு என்பதையும் நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். உலகின் பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களை தேடி பார்த்தால் அதில் Netherlands நாட்டைச் சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். தலை சிறந்த ஓவியர் வான்காக் இந்நாட்டைச் சேர்ந்தவர் தான். அவர் பெயரில் பெரிய அருங்காட்சியகமே இங்கு காணப்படுகின்றது. ஓவியர் Rembrandt, உலகின் தலைசிறந்த கார்பந்தய வீரர் max verstappen என Netherlands நாட்டு பிரபலங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சிறந்த நிதி நிறுவனங்களாலும் தொழில் வளர்ச்சிகளிலும் சிறந்து விளங்கும் நாடாகவும் இதுவே திகழ்கின்றது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் தொழில்நுட்ப சாதனங்களில் பிலிப்ஸ் நிறுவனம் கண்டிப்பாக இடம்பெறும். உலக புகழ்பெற்ற இந்நிறுவனம் நெதர்லாந்தில் தான் தோற்றுவிக்கப்பட்டது. நெதர்லாந்தை உலகின் இசைப்பிரியர்களின் நாடு என்றும் அடையாளப்படுத்தலாம்.
அதாவது உலகின் தலைசிறந்த மியூசிக் டிஜேக்கள் நெதர்லாந்தைச் சேர்ந்தவர்கள் என்பதையும் நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏற்றுமதி துறையை பொறுத்தமட்டில் நெதர்லாந்திலிருந்து உலகின் பல நாடுகளுக்கு வெங்காயமும் கேரட், தொழில்நுட்ப சாதனங்கள், ஆடைகள் என பலவற்றை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றன. இவை மட்டுமின்றி கஞ்சா செடி வளர்ப்பதிலும் முன்னோடியான நாடாக இதுவே திகழ்கின்றது. உலக நாடுகளின் சந்தையில் Netherlands கஞ்சாவிற்கு தனி மரியாதையும் கிடைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இங்கிருந்து காய்கறிகள், பூக்கள் மட்டும்தான் ஏற்றுமதி செய்வார்களா என்றால் இல்லை என்பதே பதிலாகும். மருத்துவ தேவைகளுக்கான பொருட்களும் மருத்துவ ரீதியாக பல நாடுகளுக்கு உதவிகளையும் இந்நாடு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் கொரோனாவினால் உலகம் தத்தளித்துக் கொண்டிருந்த வேளையில் தமிழகத்திற்கு 20 மெட்ரிக் டன் ஆக்சிஜனை Netherlands வழங்கியிருந்தது. கொரோனா தொற்றினால் அந்நாட்டில் 15,000த்திற்கும் அதிகமான உயிரிழப்பும் 15 லட்சத்திற்கு அதிகமானோருக்கு கொரோனா பாதிப்பு என்று தவித்துக் கொண்டிருந்த போதும் முதியோருக்கு முன்னுரிமை, பாதுகாப்பு நெறிமுறைகளுடன் அங்காடிகள் திறப்பு, உடற்பயிற்சிக்கு தடையில்லை என வித்தியாசமான ஊரடங்கை அமுல்படுத்தி இருந்தது. ஆனால் எங்கேயும் பாதுகாப்பு குறையாத வண்ணம் கிருமி நாசினி தெளிப்பு, தனிமனித இடைவெளி என கொரோனாவை கட்டுப்படுத்திய ஒரு முன்னுதாரண நாடாக திகழ்ந்தது Netherlands. மேலும் உலகில் அதிகமான ஆரோக்கியமான மக்கள் வாழும் நாடாகவும் உலகில் அதிக உயரமானோர் வாழும் நாடாகவும் இதுவே திகழ்கின்றது. அதாவது இங்குள்ள ஆண்கள் 6 அடி உயரமும் பெண்கள் 5 அடி உயரமும் இருப்பார்கள் என்பது முக்கிய அம்சமாகும். நாளுக்கு நாள் விலையேறும் பெட்ரோல் பற்றி நாம் எவ்வளவு கவலைப்பட்டிருப்போம். ஆனால் Netherlands மக்கள் பெட்ரோல் டீசல் விலையேற்றம் குறித்து எப்போதும் கவலை கொள்ளவே மாட்டார்கள். காரணம், வெளியே செல்வதற்கு அதிகமாக சைக்கிளை தான் இந்நாட்டு மக்கள் உபயோகிக்கின்றார்கள். அதனால் தான் உலகில் அதிகமாக சைக்கிள் உபயோகிக்கும் ஒரு நாடாகவும் இது வகித்து வருகின்றது. இங்கு ஒரு காலத்தில் நிலவிய எண்ணெய் பஞ்சமும் வாகன விபத்தின் அதிகமான எண்ணிக்கையுமே இந்நாட்டை சைக்கிளின் பாவனையாளரின் நாடாக மாற்றியது. நெதர்லாந்தில் உள்ள 23 மில்லியன் மக்கள் தொகைக்கு சுமார் 17 மில்லியன் சைக்கிள்கள் இந்நாட்டில் இருக்கின்றனவா. மிதிவண்டிகளுக்கென தனி சாலை, பெரிய சைக்கிள் பார்க்கிங், சைக்கிள் tourism என உலகத்திற்கே சைக்கிளின் முன்மாதிரியாக Netherlands காணப்படுகின்றது. நம் நாட்டில் பெட்ரோல் விலை பற்றி அடிக்கடி பேசுபவர்கள் Netherlands போல சைக்கிளுக்கு மாறலாம் என்று கூறுவதை அவதானித்திருப்பீர்கள். விடுமுறையை கொண்டாடி தீர்ப்பதற்கான கவர்ச்சிகரமான இடங்களில் ஒன்றாகவும் வளமான வரலாறு, பாரம்பரியம், கலாசாரம் மற்றும் கலையின் பொக்கிஷமான ஒரு நாடாகவும் இந்நாடு பட்டியலிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நெதர்லாந்தில் பார்க்க வேண்டிய சில சிறந்த சுற்றுலா தலங்களாக Amsterdam நகரம், ரோட்டர்டாம் துறைமுகம், சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமையகமாக சர்வதேச அளவில் அறியப்படும் ஹெக்கையும் குறிப்பிடலாம். இது ஒரு சுற்றுலா தலமாகவும் வேகமாக வளர்ந்து வருகிறது.
தேசிய மொழி டச் என்றாலும் கணிசமான பகுதி ஆங்கிலம், ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு போன்ற மொழியில் புலமை பெற்றுள்ளது. மக்கள் தொகையில் 90% ஆங்கிலம் பேசுகின்றனர். ஆங்கிலம் சொந்த மொழியாக இல்லாத ஒரு நாட்டில் ஆங்கில புலமை வாய்ந்த மக்கள் அதிகம் கொண்ட நாடாகவும் இது காணப்படுகிறது. Netherlands பரந்த அளவிலான கல்வி நிறுவனங்களுடன் 4 வளர்ந்த கல்வி முறையை கொண்டுள்ளது. மாணவர்களுக்கு சிறந்த கல்விகளை வழங்கும் பல மதிப்புமிக்க பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இங்கு காணப்படுகின்றன. டச்சு பல்கலைக்கழகங்கள் உயர் கல்வி தரம் மற்றும் புதுமையான கற்பித்தல் முறைகளுக்கு பெயர் பெற்றவை. Netherlands கல்வி என்பது உலகளவில் தரமான கல்வியை வழங்கும் நாடாகவும் பெயர் பெற்றிருக்கின்றது. Netherlands கட்டிடக்கலை உலகின் தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை செதுக்கியுள்ளது. இது உள்ளூர் மக்களையும் பார்வையாளர்களையும் ஒரே மாதிரியாக வசீகரிக்கும் குறிப்பிடத்தக்க அதிசயங்களின் வரிசையை பெருமைப்படுத்துகிறது. தலைநகரான Amsterdam வரலாற்று மற்றும் சமகால கட்டிடங்களை கற்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலவையை காட்சிப்படுத்துகிறது. ஜகான் பிலிம் மியூசியம், அத்தோடு அலங்கரிக்கப்பட்ட கேபிள்களுடன் கூடிய சின்னமான கால்வாய் வீடுகள், ரோட்டர்டாம் என்பனவை புதுமையான வடிவமைப்பிற்கான ஆய்வாக போற்றப்படுகின்றது. கியூப் ஹவுஸ் மற்றும் இராஸ்மஸ் பாலம் போன்றவை கட்டிடக்கலைக்கு தலைசிறந்த படைப்புகளாக காணப்படுகின்றன. மேலும் Netherlands மக்கள் அதிகமாக சட்டங்களை மதிப்பவர்களாக காணப்படுகின்றார்கள். இங்கு குற்றம் நடைபெறுவது மிகவும் அபூர்வமாகவே இருக்கின்றது. Netherlands வலுவான பொருளாதாரத்தை கொண்டுள்ளதுடன் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவருக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றது. நாட்டில் குறைந்த வேலையின்மை விகிதம் மற்றும் உயர்ந்த வாழ்க்கை தரம் உள்ள நிலையில் தொழில்நுட்பம், நிதி, சுகாதாரம் மற்றும் பொருளியல் போன்ற பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை தரத்தின் அடிப்படையில் Netherlands தொடர்ந்தும் உயர்ந்த இடத்தில் உள்ளது. சிறந்த சுகாதார வசதிகள், நன்கு வளர்ந்த உள்கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பான சூழலையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது. முடிவாக கூற வேண்டுமெனில் Netherlands உள்நாட்டு வெளிநாட்டு மாணவர்களுக்கும் குடியேறியவர்களுக்கும் சிறந்த வாய்ப்புகளை வழங்கும் நாடாகும். கலாசார பாரம்பரியம் மற்றும் பிரமிக்க வைக்கும் சுற்றுலா தலங்கள் இதை பார்வையிட வரும் பிரயாணிகளுக்கும் சிறந்த சேவையை வழங்குவதோடு உலகில் அழிந்து வரும் பல பாரம்பரியங்களையும் அழியவிடாமல் தன் பெருமைகளையும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. உலக மக்களை பொறுத்தமட்டில் கடவுள் அழகான உலகை படைத்தார், ஆனால் மனிதன் உலகின் சொர்க்கமாக நெதர்லாந்தை படைத்திருக்கிறான் என்பதே அழிக்க முடியாத பழமொழியாகவும் மாறியிருக்கிறது. அந்த வகையில் இனிவரும் காலங்களில் நீங்கள் சுற்றுலாவுக்காக வெளிநாட்டுக்கு செல்ல திட்டமிட்டால் அந்த பட்டியலில் நிச்சயம் நெதர்லாந்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இதன் ரம்மியமும் அழகும் பாரம்பரியமும் மக்களின் நடைமுறை வாழ்க்கையும் உங்களுக்கு மேலும் பல ஆச்சரியங்களை தரும் என்பதில் ஐயமில்லை.